ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்மளோட ஸ்டைலில் கருக் முறுக் crispy potato balls எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? மஸ்ட் ட்ரை, மறக்காம செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட சின்ன சப்ஸ்கிரைப் எனக்கு பெரிய சப்போர்ட். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ்ல ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து கொஞ்சமா உப்பு போட்டு மூணு விசில் விட்டுக்கோங்க. அப்புறம் தோல் உரிச்சிட்டு கூட மூணு பிரெட் நான் சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில வெட் பண்ணிட்டு தண்ணி சுத்தமா புழிஞ்சு எடுத்துட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா ஒரு கைப்பிடி மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, கொஞ்சமா ஓமம் சேர்த்திருக்கேன். ஓமம் வந்து ரொம்ப நல்லது, ஃப்ளேவரும் கொடுக்கும், செரிமானத்துக்கும் நல்லது. நீங்க ஓமம் பிடிக்கலன்னா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி அந்த இதை ஸ்கிப் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் சேர்த்து இந்த மாதிரி டைட்டா மாவு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷேப்ல வேணா எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போடுங்க. ஒவ்வொரு பால்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணி போடுங்க. அப்போதான் ஒன்னோட ஒன்று ஒட்டாது. நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும். டேஸ்ட் சும்மா சக்கதாக இருந்துச்சுங்க. ஈவினிங் டைம்ல ஈஸியாக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. டைம் ரொம்பலாம் எடுக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஈவினிங் டைம்ல சூடாக ஒரு கப் டீ, கிறிஸ்பியாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், அப்புறம் வேற என்ன வேணும்? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.